எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி இன்னும் எத்தனை காலம்தான், இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி இன்னும் எத்தனை காலம்தான், இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. பேச்சினில் மட்டும் வீரம், இவர் செய்வதெல்லாம் வெறும் பேரம். பேச்சினில் மட்டும் வீரம், இவர் செய்வதெல்லாம் வெறும் பேரம். வாக்குகள் கொடுப்பது வழக்கம், வாக்குகள் கொடுப்பது வழக்கம், அதை மறப்பதும் இவரது பழக்கம். வாக்குகள் கொடுப்பது வழக்கம், அதை மறப்பது இவரது பழக்கம். இன்னும் எத்தனை காலம்தான், இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் நம் நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. எவரது காலையும் பிடிப்பார், விடுக்கென வாரியும் விடுவார். எவரது காலையும் பிடிப்பார், விடுக்கென வாரியும் விடுவார். பணத்தினை வாரியே கொடுப்பார், அனைவரை கட்டியும் பிடிப்பார். பணத்தினை வாரியே கொடுப்பார், அனைவரை கட்டியும் பிடிப்பார். ஏழையின் குடிசைக்குள் புகுந்து அவர் வீட்டினில் கூடையும் குடிப்பார். ஏழையின் குடிசைக்குள் புகுந்து.